அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு சீமான் ராஜராஜ சோழன் பறையர் இஸ்லாமியர் தமிழ் தேசியம் அப்படின்ற காணொலியின் தலைப்பின் கீழே தான் நம்ம பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி தம்பி, 2024 மக்களவை தேர்தல் நடக்குது. இந்த நேரத்துல எதுக்கு ராஜராஜ சோழனை பத்தி பேசணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, வரலாறு தெரியாத ஒரு இனம் தனக்கான வரலாற்றை படைக்க இயலாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒண்ணு. அப்ப இந்த 2024 தேர்தலுக்கு இஸ்லாமியர்களும் பறையர்களும் தமிழ் தேசியத்தில் எவ்வளவு பெரிய ஒரு முக்கிய பங்கு ஆற்றுகின்றார்கள் அப்படின்றது நாம எப்ப தெரிஞ்சுப்போம் அப்படின்னா, வரலாற்றை படித்தால் தான் தெரியும். அப்ப ரொம்ப பெரிய அளவுல நம்ம போய் இன்னைக்கு வரலாற்றை பார்க்க போறதில்ல. நான் சமீபத்துல ஒரு செய்தி ஒண்ணு படிச்சேன். அது ஒரு கல்வெட்டு தொகுப்புகள், அது ஒரு நூல் ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது ராஜேந்திர சோழன் வெளியிட்ட எசாலம் செப்பேடுகள் அப்படின்னு ஐயா சா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு அவங்க எழுதிய ஒரு நூல். அந்த நூலை வெளியிட்டவர்கள் உலக தமிழாராய்ச்சி நிறுவனம். அந்த நூல்ல பக்கம் 26, 27ல மிக முக்கியமான ஒரு தகவல் ஒண்ணு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப அந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்லிட்டு அதுல இருந்து இந்த காணொலியில நம்ம உள்ளார போலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த தகவல் என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, அதாவது ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை தனது தலைநகராக வைத்து ஆட்சி செய்த பொழுது அந்த அவருக்கு பக்கத்துல இருந்த பர்சனல் அசிஸ்டன்ட்டுக்கு பக்கத்துல இன்னொரு ஒரு மிக முக்கிய பொறுப்புல ஒரு அதிகாரி ஒருத்தரை நியமிச்சு வச்சிருந்தாரு. யாரு? ராஜேந்திர சோழன் அலெக்சாண்டர் the கிரேட்டை விட மிக அதிகமான வெற்றிகளை பெற்ற ஒரு தமிழ் மன்னனா போயிட்டாரு. அந்த தமிழ் மன்னன் தனது மிக முக்கியமான ஒரு பொறுப்புல ஒரு அதிகாரி ஒருத்தரை நியமிச்சிருந்தார். அந்த அதிகாரியின் பெயரை அந்த பக்கத்திலேயே அவங்க கொடுத்திருக்காங்க. நல்ல நல்ல துல்லியமா இதை கேட்டுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த தகவல்கள் அனைத்துமே ராஜேந்திர சோழன் வெளியிட்ட செப்பேடுகள்ல இருக்கு. அந்த அதிகாரியின் பெயர் என்ன அப்படின்னா சோனகன் சாவூர் பரஞ்சோதி அப்படின்றதான் அந்த அதிகாரியோட பெயர். சரி, என்ன தம்பி இருக்கு, சாவூர் பரஞ்சோதி சோனகன் இதெல்லாம் தமிழ் பெயர் தானே அப்படின்னா அதுதான் இல்லை. அந்த ஆசிரியர் அவர்களே சொல்றாங்க, அதாவது இதுல சாவூர் அப்படின்றது சாக்கோட்டையா இருக்கலாம், இல்ல சேவூரா இருக்கலாம், பரஞ்சோதின்றது அவரோட பெயரா இருக்கலாம். ஆனா அந்த சோனகன் அப்படின்ற அந்த பெயர் முன்னாடி வருதுல சோனகன் அப்படின்னு, அது வந்து ஒரு இஸ்லாமியரை குறிக்கின்ற ஒரு சொல் அப்படின்னு அந்த கட்டுரையின் ஆசிரியர் ஐயா ச கிருஷ்ணமூர்த்தி அவர்களே தெல்ல தெளிவா அதை சொல்றாங்க. அப்ப நல்லா பாத்துக்கணும். ராஜேந்திர சோழன் காலம் நம்ம எல்லாருக்கும் என்னன்னு தெரியும், 1014ல இருந்து 1040 வரைகளும் இருக்கு. இந்த காலகட்டத்திலேயே இஸ்லாமியர் ஒருவரை தனது அருகிலேயே வைத்து இந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ராஜேந்திர சோழன் கட்டி அமைச்சிருக்காரு. என்ன தம்பி கதை விடுறீங்க நீங்க, இஸ்லாமியர்லாம் எப்ப 1000 இதுல வந்தாங்க, அவங்களாம் படையெடுத்துலாம் வந்தாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டில் இஸ்லாம் என்ற மார்க்கம் வணிகத்தினால் வந்த மார்க்கமே தவிர அது வாளால் வந்த மதம் அல்ல. இதை நல்லா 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 புரிஞ்சுக்கணும். இதை பற்றி ஐயா தோ பரமசிவன், பண்பாட்டியல் ஆய்வாளர் ஐயா தோ பரமசிவன் நிறைய எழுதியிருக்காங்க. மிக முக்கியமா அறியப்படாத தமிழகம் அப்படின்னு ஒரு நூல் ஒண்ணு இருக்கு. அந்த நூலை நீங்க வாங்கி படிச்சீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
அதுலயே அவங்க சொல்றாங்க, இஸ்லாம் இங்கு வணிகத்தினால் வந்த மதம், வாளினால் வந்த மதம் அல்ல அப்படின்னு. 8ஆம் நூற்றாண்டிலே, நல்லா கேட்டுக்கணும், 8ஆம் நூற்றாண்டிலே இஸ்லாம் அப்படின்ற மார்க்கம் தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துருச்சு அப்படி ஐயா சதாசிவ பண்டாரத்தார் தெல்ல தெளிவாக அவங்களோட நூல்ல எழுதுறாங்க, பிற்கால சோழர் சரித்திரம் அப்படின்ற நூல்ல. அப்ப அந்த நூலை வைத்து அவர் கொடுத்த தகவல்களை வைத்து, ஐயா தோ பரமசிவன் அவர்கள் கொடுத்த தகவல்களை வைத்து, ஐயா குடவாயில் அவர்கள் கொடுத்த நூல் தகவல்களை வைத்து நானே ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்கேன். சோழர்கள் காலத்துல இஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த காணொலிக்கு அதை எடுத்துட்டு போகும். அப்ப 8ஆம் நூற்றாண்டிலிருந்தே இஸ்லாம் அப்படின்ற மார்க்கம் தமிழ்நாட்டில் இருக்கின்றது. ராஜராஜ சோழன் காலத்திலே இந்த சோனகன் சாவர் பரஞ்சோதியோட பெயர் வந்து தஞ்சாவூர் கல்வெட்டுல இருக்குது. ராஜேந்திர சோழன் வெளியிட்ட இந்த எசாலம் செப்பேடுகள்ல சோனகன் சாவூர் பரஞ்சோதியை தனது மிக முக்கியமான ஒரு பொறுப்புல வச்சிருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. இவ்வளவு இருந்தும் நாம இதை ஏற்க மறுக்கிறோம். ஏன்? தமிழர்களின் வரலாறு என்பது கல்வெட்டுகளில் இருக்கின்றது. இதை விடுங்க, நம்ம மாலிக் காஃபர் படையெடுத்து வந்தார்ல, மாலிக் காஃபர் படையெடுத்து வந்தப்ப அவர் அருகிலே இருந்து என்னென்ன நடந்துச்சுன்னு படை குறிப்புகள் எழுதிய அமீர் குஸ்ரு அப்படின்ற ஒரு உருது இஸ்லாமிய கவிஞரே எழுதுறாரு, நாங்கள் கண்டியூரில் தங்கியிருந்தோம். கண்டியூரில் எங்கள் படைகள் தங்கியிருந்த போது அங்கு நாங்கள் தமிழ் இஸ்லாமியர்களை கண்டோம். அவர்கள் பார்ப்பதற்கு தமிழர்களை போலவே இருந்தார்கள். இந்தியால வேற எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இந்த மாதிரி. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் இஸ்லாமியர்களை பார்த்து நாங்களே அதிர்ச்சி அடைந்தோம் அப்படின்னு இதை தெளிவா எழுதியிருக்காரு. இது ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதிய ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு பக்கம் 486ல இருக்கு. இதுக்கான மேற்கோள் வந்து ஐரோப்பால இருந்து ஒரு நூல் இருந்துச்சு. அந்த நூலை ஐயா குடவாயில் கிட்ட கேட்டு நான் பதிவிறக்கம் பண்ணி படிச்சேன். அந்த நூலையும் தெல்ல தெளிவாக இது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சரி, இதெல்லாம் எதுக்கு தம்பி இப்ப நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அப்ப இந்த தேர்தலுக்கு வாங்க, 2024 மக்களவை தேர்தலுக்கு திமுக, அதிமுக, பாஜக இந்த மூன்று கட்சிகளும் கூட்டணி கட்சிகள் மூலமா ஏதாச்சும் வாக்குகள் கொடுத்தாங்களே, நேரடியா ஒரு இஸ்லாமிய வேட்பாளரை கூட அவங்க நிறுத்தவில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் சீமான் அவர்கள் 2 இஸ்லாமியர்கள், ஒரு ஆண் ஒரு பெண். இதுல பெண் வந்து அக்கா அப்சியா நஸ்ரீன் அப்படின்னு பேராசிரியை நிக்கிறாங்க. அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவங்க தஞ்சாவூர்ல நிக்கிறாங்க. அப்போ ஒரு ஆண் இஸ்லாமியரும் ஒரு பெண் இஸ்லாமியர், 2 இஸ்லாமியர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து ராஜராஜ சோழன் காலத்துல, ராஜேந்திர சோழன் காலத்துல இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் நம்மோடு 1200 வருடமாக வாழ்பவர்கள், இவர்கள் நம் இனத்தவர்கள், இவர்கள் தமிழர்கள், இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றாலும் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து சீட்டு கொடுத்திருக்காங்க. இந்த நேரத்துல இன்னொன்னு ஒண்ணு நான் சொல்லிடுறேன். நம்ம பன்னெடுங்காலமாக சிறையில் வாடுகின்ற இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்யணும்னு அண்ணன் தொடர்ச்சி குரல் கொடுத்து வராங்க. நானும் அதை பத்தி பேசியிருக்கேன். பன்னெடுங்காலமாக அதே மாதிரி இந்த கேரளா ஸ்டோரி அப்படின்னு ஒரு பிரச்சார படம், பரப்புரை படத்தை ஒண்ணு எடுத்து இஸ்லாமியர்களை கேலி கூத்தாக்கணும் அப்படின்னு இவங்க முயற்சி செஞ்சப்ப, பாஜக முயற்சி செஞ்சப்ப, தமிழ்நாட்டுல அந்த படத்தை நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தின் தயாரிப்பாளரே கதறாரு. ஐயோ என்னங்க இது, தமிழ்நாட்டுல ஒரே ஒரு மனுஷங்க, ஒரு மனுஷன் உட்காந்து அந்த ஒட்டுமொத்த சட்டத்தை வந்து கையில எடுத்து எங்களை வந்து படத்தை திரையிட விடாம பண்றாரு அப்படின்னு வேற யாரையும் சொல்ல, அண்ணன் சீமான் அவர்களை தான் சொன்னாங்க. அப்ப இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுன்னா எந்த ஒரு சமரசமும் இல்லாம அண்ணன் வந்து குரல் கொடுக்குறாங்க. இவ்வளவும் நாங்கள் நாம் தமிழர் கட்சியை ஏன் பண்றோம் அப்படின்னா, இதெல்லாம் எதுக்காக நாங்க பண்றோம்? ஏனென்றால் நீங்கள் எங்கள் ரத்த உறவுகள். ஒரு மார்க்கத்தை நீங்க ஏற்றுக்கலாம். நான் இன்னைக்கு அர்ஜுன் வந்து சைவத்தை ஏற்றுக்கலாம், நாளைக்கு நான் கிறிஸ்துவத்தை ஏத்துக்கலாம், நாளை மறுநாள் நான் இஸ்லாத்தை தழுவலாம். அதற்காக நான் தமிழன் இல்லைன்னு ஆயிடாது. அந்த மாதிரி பன்னெடுங்காலமாக நீங்கள் எங்களோடு இருக்கின்றீர்கள். 8ஆம் நூற்றாண்டிலிருந்து நீங்கள் எங்களோடு இருக்கின்றீர்கள். அப்போ உங்களுக்கான அடிப்படை உரிமை, நாளைக்கு மோடி வந்து சிஏ சட்டத்தை ஏதாச்சும் கொண்டு வந்தாரா, என்ஆர்சி சட்டத்தை கொண்டு வந்தாரா, அதை எதிர்த்து நீங்கள் பேச வேண்டும் என்றால் இஸ்லாமியர்கள் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும் அப்படின்னு அண்ணன் உங்களுக்கு 2 சீட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க இதெல்லாம் மறந்துடக்கூடாது. BJP B team, BJP B team, BJP B team நீங்க எங்களை சொல்றப்ப நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தல் இல்லைங்க, 2019 தேர்தலே எங்கள் சின்னத்தை வந்து மங்களா பண்ணியிருந்தாங்க. 2024 தேர்தலில் எங்க சின்னத்தை புடுங்கிட்டாங்க. பிஜேபியோட பி டீமுக்கு ஏங்க இவ்வளவு குறைச்சல் கொடுக்குறாங்க? எங்க சின்னத்தை பளிச்சுன்னு இல்லைங்க போட்டிருக்கணும், எங்க சின்னத்தை வந்து எங்களுக்கே இல்லைங்க கொடுத்துருக்கணும். அப்ப அதானி எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் மோடி ஆதரிக்கிறாரு, திமுக வந்து அதானியோட கைக்குலிய எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துறாங்க. அவர்கள் வந்து பாஜகவோட கைக்குலிய, பாஜகவோட பி டீமா இல்ல பாஜகவை எதிர்த்து நின்னதுனால சின்னத்தை பறி கொடுத்த நாங்கள் பாஜகவின் பி டீமா அப்படின்ற ஒரு கேள்வியை இஸ்லாமியர்கள் கிட்ட நான் வைக்கிறேன். இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், திருக்குரான் மீது சத்தியமாக இதை நீங்கள் ஒரு நாள் உணர்வீர்கள். திருக்குரான் மீது சத்தியமாக இதை நீங்கள் உணர்வீர்கள். என்னடா இந்த பையன் இப்படி பேசுறான்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் நீங்கள் உணர்வீர்கள். திராவிடம் அப்படின்ற பெயர்ல இந்த மாற்று மொழியினர் இஸ்லாமியர்களை ஏமாற்றி வருகின்றனர். எதற்காக உங்களை அவங்க சிறுபான்மை அப்படின்னு சொல்லணும்? எதற்காக அவங்க சிறுபான்மைன்னு சொல்லணும்? 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர்கள் தமிழ்நாட்டுல திராவிடம்னு ஒரு போர்வையை போத்திக்கிட்டு தமிழர்களை ஆட்சி செய்வதற்காக இஸ்லாம் அப்படின்ற மார்க்கம் 8ஆம் நூற்றாண்டுல இருந்து இருக்கு. அவர்களை சிறுபான்மையினர் சொல்லி அவங்களுக்கு சீட்டு கூட கொடுக்காம நாங்கள் தான் சிறுபான்மையினர் பாதுகாவலர் அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா அப்படின்ற கேள்வியை நான் அவங்க முன்னாடி வைக்கிறேன். இதுல ஏன் தெரியுமா நான் கேட்கிறேன்? இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுனாலதான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். இந்த மாதிரி கேள்வி கேட்காம பரவாயில்லப்பா இஸ்லாமிய சிறுபான்மையினர் அவர்களின் பாதுகாவலர் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் 8ஆம் நூற்றாண்டுல இந்த இஸ்லாம்ன்ற மார்க்கம் இங்க இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழை தாய்மொழியை கொண்ட இஸ்லாமியர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றதெல்லாம் அவங்க தமிழர் இல்லைன்னு ஆயிடுமா? அப்ப பழனி பாபா சொன்னதுதான், நீங்கள் எங்கிருந்தோ வரவில்லை, நீங்கள் இங்கிருந்தவர்கள், மதம் தான் எங்கிருந்தோ வந்தது, நீங்கள் தமிழர்கள். அப்புறம் எதுக்கு நீங்க பயப்படணும்? பாஜக சொல்றதை நினைச்சோ இல்ல பாஜக வச்சு திமுக சொல்றதை வச்சு நினைச்சோ நீங்க எதற்கும் பயப்பட வேண்டாம். நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்கை மட்டும் போடுங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம். இந்த கேரளா ஸ்டோரி வந்தப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் நாங்க யார் பக்கம் நிக்கிறோம் அப்படின்னு. எது உண்மையும் எது சத்தியம் இருக்கோ அது பக்கத்துல தான் நாங்க நிற்போம். அந்த மாதிரி உங்ககிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்கப்ப நாங்க உங்க கூட தான் நிற்போம். நீங்கள் எங்கள் ரத்த உறவுகள்னு சொல்றது எத்தனை பேர் சொல்லுவாங்க? சிறுபான்மையினர் எப்படி சொல்ல முடியும் அவங்களால? அப்ப ஒரு தமிழ் தேசியம் அப்படின்றதற்கான வரைவு, தமிழ் தேசியம் அப்படின்றதுக்கான வேர் எங்க போகுதுன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காலகட்டத்துக்கு போகுது. உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், அந்த காலகட்டத்துல இருந்தது தமிழ் தேசியம். அது எப்படி தமிழ் தேசியமாகும்? தமிழ் மொழி தான் எல்லாத்துக்குமே காரணம். தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் மொழி தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. தமிழ் மொழி தான் வழிபாட்டு மொழி, தமிழ் மொழி தான் ஆட்சி மொழி, தமிழ் மொழி தான் இறைமொழி அப்படின்னு எல்லாம் இருந்த காலகட்டம் தமிழர்களின் பொற்கால காலகட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு பெருமளவு இருந்திருக்கு. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அப்ப உங்களுக்கு வரலாறு தெரியாது போனதுனால இஸ்லாமியர்கள் சிறுபான்மை, இஸ்லாமியர் சிறுபான்மை, உங்களை பாஜக பயத்தை கட்டி பயத்தை கட்டி பயத்தை கட்டி பயத்தை கட்டி இந்த திருட்டு பசங்க, இந்த திமுக திருட்டு பசங்க என்ன ஏமாத்திருக்காங்க. சரி, இஸ்லாமியர்கள் இப்ப நீங்க ஒரு புறமா இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் நம்மளுக்கு ஒரு கேள்வி வைக்கிறது. இந்த தலைப்புல எதுக்கு பறையர்களை நான் கொண்டு வந்தேன்? எதுக்கு நான் பறையர்களை கொண்டு வந்தேன்? அப்ப திரும்ப வாங்க ராஜராஜ சோழன் காலத்துக்கே போவோம். எப்படி ராஜேந்திர சோழன் ஒரு இஸ்லாமியரை தனது முக்கிய அதிகாரியா பொறுப்புல வச்சிருந்தாரோ அதே மாதிரி ராஜராஜ சோழனின் பர்சனல் அசிஸ்டன்ட், அவரோட பேர் என்ன தெரியுமா? கோதண்டராமன் அப்படின்றவர். அவர் ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த தகவல் எல்லாமே ஐயா குடவாயில் பாலசுப்ரமணிய ராஜராஜேச்சரம் அப்படின்ற நூல்ல தெளிவாக கல்வெட்டு சான்றுகளோட வெட்டப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த கோதண்டராமன் அப்படின்ற அந்த பறையர் சமூகத்தை சேர்ந்தவருக்கு ராஜராஜ சோழன் கொடுத்த பட்டம் என்ன தெரியுமா? ராஜகேசரி கோதண்டராமன். ராஜகேசரின்னா என்ன? ராஜகேசரின்னா என்ன? அரசர்களுக்கெல்லாம் சிங்கம் போன்றவன் அப்படின்னு. அப்ப ஒரு அரசரே ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தவரை ராஜகேசரி அப்படின்னு பெயர் வச்சிருக்காருன்னா அந்த காலத்துல தீண்டாமை இருந்துச்சா? இல்ல. அதுதான் பதில். அப்ப பறையர்களுக்கு நான் இந்த கிராமங்களில் இத்தனை கல்வெட்டுகள்ல நான் இவ்வளவு நிலங்கள் கொடுத்திருக்கேன், இது எல்லாமே இறையிலி டாக்ஸ் ஃப்ரீ நிலங்களா நான் கொடுத்திருக்கேன்னு ராஜராஜ சோழன் வெட்டி வச்சிருக்காரு தஞ்சை பெரிய கோயில்ல. 1000 வருடங்கள் கழித்து இப்ப நீங்க போனாலும் அதெல்லாம் படிக்க முடியும். அப்ப எதனால அவர் செஞ்சாரு? ஏன்னா அவருக்கு தெரியும், வேர்களில் தான் நாம் வளர்ச்சியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தமிழர்களின் வேர் என்பது ஆதி தமிழ் குடியான பறையர் சமூகம், தேவேந்திர குல வேளாளர்களும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் கிராமம் கிராமமா அவரு எல்லோருக்குமே இறையிலி நிலங்கள் கொடுத்தாரு அப்படின்றது. அப்ப தமிழ் சமூகம் மிக உயர்ந்த ஒரு சமூகமா, தமிழ் சமூகம் மிக பொற்காலமா தனக்கான காலகட்டம் அப்படின்றது ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் தான் இந்த 1000 வருடங்கள். அப்ப அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பறையர்கள் ஒரு உயர்ந்த நிலையில இருந்திருக்காங்க, இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றவர்கள் ஒரு உயர்ந்த நிலையில இருந்திருக்காங்க. அப்ப இந்த காலகட்டத்துல தமிழ் தேசியம் மிகப்பெரிய அளவு வளர்ச்சி பெற்றது. தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ்நாட்டுக்குள்ள தமிழுக்கு முதன்மை மொழி, தமிழர் ஆட்சி செய்வது, தமிழர்கள் அனைத்து மக்களையும் அரவணைத்து சென்று தமிழர்கள் முதன்மையை படுத்தி தமிழர்களுக்கான முன்னுரிமை கொடுத்து தமிழ் மொழியை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்ந்ததுதான் தமிழ் தேசியம். இப்ப அதுதான் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. அதுதான் இப்பயும் நடக்க போகுது. எப்படி நடக்க போகுது? நல்ல ஒண்ணு நுட்பமா இதுல நீங்க கேட்டுக்கணும். நாம் நம் முன்னோர்களின் எச்சம், இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். நம் உடம்பில் ஓடும் ரத்தம், இந்த மரபணு, தமிழர்களின் மரபணு நம் முன்னோர்களிடமிருந்து நமக்கு வந்தது. அதனாலதான் ராஜராஜ சோழனுக்கு என்ன ஒண்ணுச்சோ, கரிகால் பெருவளத்தானுக்கு என்ன ஒண்ணுச்சோ, ராஜேந்திர சோழனுக்கு என்ன ஒண்ணுச்சோ, பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு என்ன ஒண்ணுச்சோ, சேரன் செங்குட்டுவனுக்கு என்ன ஒண்ணுச்சோ, அது தலைவருக்கு ஓடுனுச்சு. அதே ரத்தம் தான் அண்ணன் சீமானுக்கு ஓடுது. அதே ரத்தம் தான் தமிழை தாய்மொழியை கொண்ட நம்மளுக்கு எல்லாருக்கும் ஓடுது. அதனால தான் நாம சொல்றோம், ஆதி தமிழ் குடியான தேவேந்திர குல வேளாளரும் பறையர்களின் மீட்சி இல்லாம, அவர்களின் எழுச்சி இல்லாம தமிழ் இனத்தின் எழுச்சி இல்லை அப்படின்னு எப்படி அதை சாத்தியப்படுத்தினாங்க அண்ணன் சீமான்? அண்ணன் வன்னியரசுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நானுமே அண்ணன் வன்னியரசு விமர்சனம் செஞ்சிருக்கேன். ஆனா அது வேற. அண்ணன் வன்னியரசு தனது வழி தோய்ந்த வார்த்தைகளை சில கருத்துக்களை சொல்லுவாங்க, அதை போய் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். ஐயா கருணாநிதி கிட்ட ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு பொது தொகுதி கொடுங்க அப்படின்னாங்க. கொடுக்கவே முடியாது, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு ஐயா கருணாநிதி சொன்ன காணொலி அண்ணன் வன்னியரசு பேசுனது இருக்கு, அதை கேளுங்க.
நாங்க கேட்குறோம்.
அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
நான் இந்த கடந்த 2009 வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் வந்து போட்டியிடும்போது பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதியை வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்போ அவங்க சொன்ன என்ன, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்கள் எப்படி பொது வீதியில் நடக்காதீங்களோ, பொது குளத்தில் நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்கள் வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன் இதை சொல்றேன்னா,
நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னார். நாங்கள் என்னன்னா, இது என்னன்னா, எதுக்காக இதை சொல்றோம்னா, இது இந்த இடத்துல தான் நான் சொல்றேன்.
நீங்க கேட்டீங்களா? இப்ப இந்த தேர்தல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எங்களுக்கு ஒரு பொது தொகுதி கொடுங்க அப்படின்னு திமுக கிட்ட கேட்டாங்க. என்ன தெரியுமா? கொடுக்கவே இல்லை. நீங்கள் தனி தொகுதியில தான் போட்டி போடணும், இது என்ன நீங்களாம் தீண்டாமை கொடுமைக்கு இருக்குன்னவங்க, உங்களுக்கு எல்லாம் நாங்க பொது தொகுதி கொடுக்க முடியாதுன்னு நவீன தீண்டாமையை சமூக நீதி காப்பாளர்கள் என்று பொய் புரளி பேசிக்கொண்டு திருட்டுத்தனம் பண்ணி கொண்டு 21% இருக்காங்க பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும். அவர்களுக்கு ஒரு பொது தொகுதி கொடுங்க தமிழ்நாட்டுல அவங்க கொடுக்கல. ஆனா எதுக்கு எடுத்தாலும் எங்களை மாதிரி உண்டா, நாங்க தான் சமூக நீதி காவலர்கள், பெரியார் மண்ணு அந்த மண்ணு இந்த மண்ணுன்னு ஏமாத்தி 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 தமிழன் தலையில மிளகை அரைத்து தமிழர் அல்லாதான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேங்கை வயல்ல ஒரு மனிதன் குடிக்கின்ற தண்ணீர்ல மலத்தை கலந்து இன்னைய வரைக்கும் அந்த குற்றவாளிகளை கைது செய்யல இந்த திராவிட மாடல் அரசு. இவர்களா சமூக நீதி காவலர்கள்? அப்ப இந்த கட்சிக்கு நீங்க வாக்களிக்க போறீங்க. அப்ப நாங்க என்ன பண்றோம்? அண்ணன் சீமான் வந்தோடனே ஒரு பொது தொகுதி யாருக்கு? ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்களுக்கு வட தமிழகத்துல ஒரு பொது தொகுதி ஊத்தி, ஆமா தங்கச்சி நில்லு, நீங்க கவலையே படாதீங்க, வா, நீ எனக்கு சாதி பார்த்து போட்டு வாக்கு வந்து எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்ற ஒரு தலைவரை தமிழ்நாட்டுல காமிச்சிருங்கப்பா, காமிங்கப்பா தமிழ்நாட்டுல, உங்களால காமிக்க முடியாது. அதே மாதிரி இங்க தெக்க ஒரு பொது தொகுதியில தேவேந்திர குல வேளாளர் வேட்பாளர் ஒருத்தரை நிறுத்தி பொது தொகுதியில நீ போ, வாக்கு போட்டா போடு, இல்லைன்னா போ, நீ போ, நீ என்னது சாதி பார்த்து போட்டா உன் வாக்கு எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துலயும் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு ஆண் ஆதி தமிழர், ஒரு பெண் ஆதி தமிழச்சி, இவங்க ரெண்டு பேரையும் பொது தொகுதியில நிறுத்தி சமூக நீதியை காத்த ஒரு மனிதன் அப்படின்னா எங்க அண்ணன் சீமான் தான். ஏன் இதை செய்யறாங்க? ஏன்னா ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் ரத்தம் தானப்பா நம்மளுக்கும் ஓடும். ஏப்பா நம்மளோட ரத்தம் தூய ரத்தம்ப்பா. இன்னும் நான் உங்களுக்கு இந்த தேர்தல் முடிஞ்சோன்னு இதை சொல்றேன், ஏன் தமிழர்கள் நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க, ஏ ரத்தம் ரத்தம் ரத்தம். எனக்கு புரியல, இப்ப புரியுது. அண்ணன் அனுபவத்துல சொல்றாங்க, இப்ப எனக்கு புரியுது நல்லாவே. தமிழர்கள் ஒருபோதும் கொடுங்கோன்மையாளர்கள் கிடையாது. இந்த ஜாதி வெறி பிடிச்சி சில பேர் அலையிறதுனால தமிழர் எல்லாரையும் பொதுமைப்படுத்தாதீங்க. எந்த ஒரு தமிழ் தேசியவாதிச்சும் ஜாதி பார்த்தான்னு சொல்லுங்க. புலவர் கலிய பெருமாள் தோழர் தமிழரசன், ஐயா வீரப்பனார், இல்ல நம்ம தலைவர், இல்ல அண்ணன், யாருப்பா ஜாதி பார்த்தா? யாரும் ஜாதி பார்க்கலப்பா. நாம ஜாதி பார்க்க மாட்டோம், ஜாதி நம்மளுக்கு வேண்டாம் தான் நம்ம நினைக்கிறோம். ஆதி தமிழர்களான பறையர்களும் தேவேந்திர குலரும் நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்க வேண்டும். அவர்களுக்கு நீங்க பொது தொகுதியில போட்டி போடுற அப்படின்னு சொல்லணும். அதுதான் உண்மையான சமூக நீதி. அப்ப தமிழ் சமூகம் பொன்னான காலம் அப்படின்னு நம்ம சொல்ற ராஜராஜ சோழன் காலத்துல இஸ்லாமியர்களும் பறையர்களும் எவ்வளவு உயர்வா வாழ்ந்தாங்கன்னு பாக்குறீங்க. அப்ப அதே மாதிரி நாம உயர்ந்த ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா, தமிழ் சமூகம் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னா, அப்ப தமிழ் சமூகம் மீண்டும் ஒரு பொன்னான ஒரு காலத்தை நோக்கி போக வேண்டும் என்றால் தமிழர்களின் வேர்களான தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் வாய்ப்புகளையும் அதிகாரத்தையும் நாம் வழங்கிடல் வேண்டும். அதே மாதிரி பன்னெடுங்காலமாக நம்ம கூட வாழ்கின்ற இந்த இஸ்லாமியர் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவர்களுக்கும், இது தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் இஸ்லாமத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவர்களுக்கும் நாம் வாய்ப்புகள் வழங்க வேண்டும். அதனாலதான் அண்ணன் இந்த வேலையை செய்யறாங்க. உங்களுக்கு புரியுது? அப்ப தமிழ் தேசியம் மலரணும்னா என்ன? இவர்களை அனைவரையும் கை தூக்கி விட வேண்டும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.